யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் பான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸாக ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு ரீசெண்டாக ரோமியோவில் ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கலை இந்த படத்துலேயே ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் நம்ம ஒரு படம் பண்ணுவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக

இவங்க நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டு அப்புறம் எனக்கு எப்படியாவது தெரியாம சும்மா சீன் சரி நீங்கள் வந்து அக்கா தான் நீங்கள் அவங்க வீட்டு பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு உங்களை பார்த்துட்டு உலகத்தில் எவ்வளோ பொண்ணுங்கிறது நான் ஏன் லேன் வாங்குங்க இங்க பாருங்க அக்கா

இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார் ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க நாங்கள் என்ன சொல்லுவோம் ஆனால் கௌதம் சார் ப்ளெஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கு ரியா இன்னும் சார் இன்னொன்று டேரக்ட் சொன்னீங்க இது இன்னொன்று இதை சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க இங்கே எவ்வளோ இந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்கேன் இங்கே எவ்வளோ இந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்க மாட்டாங்க ரியா கண்ணை பார்த்து சார் ஆ கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார் கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன் ஐ ஐ லவ் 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 யூ யூ ஓகேவா ஓகேவா சார் சார் பண்ணுறது உங்களுக்கு ஓகே ஐயோ நீங்கள் இவ்வளோ நேரம் பேசி என்னது தெரியலன்றா

சொல்லி ஆகணும் சரி சார் என்னோட ட்ரை பண்ண வரல விட்டுருக்குப்பா ஐ லவ் யூ அவ்வளோதான் ஒரே வார்த்தையில் என் ஸ்டைலில் சார் டன் இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சாரி சாரி ஐஸ்வர்யா தத்தா ஐஸ்வர்யா தத்தா இல்லை எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேடை ஏறி இருக்காங்க அவங்க இந்த தடவை வந்து நான் ஜிவிஎம் சாரோட நீங்கள் லைவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்ததில்லை ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார் நீங்கள் இது நீங்கள் பண்ணுங்கள் நான் டைரக்ட் பண்ணட்டுமா

சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றத வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டேரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தா தா அக்கம் ப்ளீஸ் ஐஸ்வர்யா தாத்தா ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னா ஃபேமிலி எங்கள் அம்மா பார்த்த எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மூக்கு

ஒரு டயலாக இத வந்து பேசுங்க சார் உங்கள் இல்ல அவங்க பேர் ஐஸ்வர்யா தத் ஐஸ்வர்யா தத் எஸ் аналдаதா தத் எஸ் எஸ் தத்தா எஸ் தத்தா அதாவது உங்களை பார்த்து நாங்க ஆஃப் ஆகிட்டோம் அதுதான் அதுக்கு மீனிங் थैंक यू थैंक यू थैंक यू